பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கு தீர்ப்பு வரவேற்றும் விதமாக கரூர் மாவட்ட திமுக சார்பாக பட்டாசு வெடித்து கொண்டாட்டம். பொள்ளாச்சி சுற்றுவட்டார பகுதியில் சேர்ந்த 8 கல்லூரி மாணவிகளை ஆபாசமாக வீடியோ எடுத்து மிரட்டி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் கடந்த 6 வருடங்களாக விசாரணை நடைபெற்று வந்தது. அதன் அடுத்து இன்று கோவை மகளிர் நீதிமன்றத்தின் பொள்ளாச்சியின் பெண்கள் 8 பேரை ஆபாச வீடியோ எடுத்து மிரட்டி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த சபரிராஜன், திருநாவுக்கரசு, வசந்த்குமார், அருளானந்தம், மணிவண்ணன், ஹெரான்பால், பாபு, அருண்குமார், சதீஷ் ஆகிய 9 பேருக்கும் குற்றவாளி என தீர்ப்பு வழங்கப்பட்டது. மேலும் அனைவரும் சாகும் வரை ஆயுள் கைது தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பை வரவேற்கும் விதமாக தமிழ்நாடு முழுவதும் திமுகவினர் பட்டாசு வெடித்து கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் கரூர் பேருந்து நிலையம் ரவுண்டானா அருகே கரூர் மாவட்ட திமுக சார்பில் பட்டாசு வெடித்து அதிமுக கட்சிக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பி தங்களது கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஆட்சிக்கு பொள்ளாச்சி சாட்சி கொண்டாடு எடப்பாடி சார், எடப்பாடி சார், யாருங்க சார், வேலுமணி சார், யாருங்க சார், பொள்ளாச்சி ஜெயராமன் சார், எல்லாம் எங்கே எங்கே போனீங்க? போனீங்க? சாரெல்லாம் எங்கே போனீங்க? நன்றி சொல்கிறோம், நன்றி சொல்கிறோம் அவர்களுக்கு. நன்றி சொல்கிறோம், நன்றி சொல்கிறோம், நன்றி சொல்கிறோம், நன்றி சொல்கிறோம். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, கலைஞர் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, திமுக கழகம் வெல்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தலைவர் இளைஞரணி செயலாளர் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே.